திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் 1012. மன்னிய சீர்ச்சருக்கம் மங்கையர்க்கரசி அம்மையார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் 12வது சருக்கமாகிய மன்னிய சீர் சருக்கத்தினுள்ளே இரண்டாவது புராணமாக மங்கையர்க்கரசி அம்மையார் புராணம் அமைகின்றது. மங்கையர்க்கரசி அம்மையாரது வரலாறும் பண்பும் கூறும் பகுதி இது. முதலிலே தொகை நூல் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகையின் 11வது திருப்பாடலில் வரிவளையான் மாணிக்கும் அடியேன் என்று மங்கையர்க்கரசி அம்மையாரை போற்றியிருக்கின்றார். வரிவளையாள் மாணி என்றால், மாணி என்றால் பெருமை உடையவர் என்று அர்த்தம். வரி வளையாள் என்றால் வரிகளை உடைய வளையல்களை அணிந்த மாணியார் என்னும் மங்கையர்க்கரசி அம்மையார் என்று பொருள். அத்தகைய மங்கையர்க்கரசி அம்மையாருக்கு அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எம்பெருமானார் வன்தொண்டர் இவ்வாறு பாடி அருளுகின்றார். இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் 79வது திருப்பாடலில் மங்கையர்க்கரசி அம்மையாரை போற்றி வணங்குகின்றார். பூசல் அயில் தென்னனார்க்கு அனலாக பொறாமையினால் வாச மலர்குழல் பாண்டிமாதேவியாம் மாணி கண்டீர் தேசம் விளங்க tamil ஆகரர்க்கு அறிவித்தவரால் நாசம் விளைத்தாள் அருகந்தருக்கு தென்னாட்டகத்தே. பகைவரை போரில் வெல்லும் கூரிய வேல் ஏந்திய பாண்டியனாருக்கு அனல் காரணமாக வெப்பு நோய் வந்ததனால் பொறுக்க முடியாதவராகி உலகெல்லாம் சைவ நெறியின் உண்மை பெருமை கண்டு விளங்கி உய்யும்படி tamil ஆகரராகிய ஆளுடைய பிள்ளையார் திரு ஞானசம்பந்த பெருமானிடம் மன்னருக்கு வந்த அந்த வெப்பு நோயினை விண்ணப்பிக்க பாண்டிய மன்னனின் வெப்பு நோயை தீர்த்தருளினார் திருஞானசம்பந்த பெருமான். அப்படிப்பட்ட பெருமை உடைய பாண்டிமாதேவியாராகிய மாணியார் என்னும் மங்கையர்க்கரசி அம்மையார் அந்த ஆளுடைய பிள்ளையாரது திருவருள் துணையால் இந்த நாட்டிலே அருகந்தர் என்னும் சமணர்களுக்கு நாசம் விளைவித்தார். அதனை காண்மின்கள் என்பது இந்த திருப்பாடலின் பொருள். இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் மங்கையர்க்கரசி அம்மையார் புராணம் 66வது புராணமாக அமைந்திருக்கின்றது. 3 திருப்பாடல்களினால் இத்திருப்புராணத்தை அருளியிருக்கின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். முதல் திருப்பாடல்: மங்கையர்க்குத் தனி அரசி எங்கள் தெய்வம் வளவர் திருக்குலக் கொழுந்து வளைக்கை மாணி செங்கமல திருமடந்தை கன்னி நாடாள் தென்னர்குலப் பழிதீர்த்த தெய்வப் பாவை எங்கள் பிரான் சண்பையர்கோன் அருளினாலே இருந்தமிழ்நாடு உற்ற இடர் நீக்கி தங்கள் பொங்கொளி வெண் திருநீறு பரப்பினாரை போற்றுவார் கழல் எம்மால் போற்றலாமே.
என்று இந்த திருப்பாடலை மங்கையர்க்கரசி அம்மையார் துதியாகவே தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியிருக்கின்றார். எப்படியெல்லாம் மங்கையர்க்கரசி அம்மையாரை போற்றுகின்றார். மங்கையர்க்கு தனி அரசி, மங்கையர்களுக்கெல்லாம் ஒப்பற்ற அரசி, இப்பண்புகளெல்லாம் ஆளுடைய பிள்ளையாரது திரு ஆலவாய் திருப்பதிகம் மங்கையர்க்கரசி வளவர்கோன்பாவை வரிவளை கைமடமானி பங்கையச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து பணி செய்து நாள்தோறும் பரவ என்று திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய திருப்பதிகத்திலே போற்றப்பட்டிருக்கின்றது. அதையே இங்கே மங்கையர்க்கு தனி அரசி என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். மங்கையர்க்கு அரசி என்று திருஞானசம்பந்த பெருமான் அருள மங்கையர்க்கு தனி அரசி என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். தனி என்பது மேலும் சிறப்பித்தவாறு அரசிகள் பலரும் இருக்கக்கூடும், அதிலும் ஒப்பற்றவர் மங்கையர்க்கு தனி அரசியான மாணியார் என்ற மங்கையர்க்கரசி அம்மையார். இனி எங்கள் தெய்வம் என்று போற்றுகின்றார். சைவ உலகத்திற்கும் சைவ நெறிக்கும் காவல் பூண்டு வளர்த்ததனால் எங்கள் தெய்வம் என்று போற்றுகின்றார். எங்கள் என்றது சைவ உலகம் முழுவதையும் உட்படுத்தி கூறியது. வளவர் திருக்குலக் கொழுந்து என்று போற்றுகின்றார். சென்னிவளர் மதியணிந்த சிலம்பணி சேவடியார்தம் மன்னிய சைவத்துறையின் வழிவந்த குடி வளவர் என்று தம் குடி முழுவதும் வழி வழியாக சிவபெருமானின் திருவடியை வணங்கி வந்த குலம் அது வளவர் குலமாகிய சோழர் குலம். எனவே திரு ஞானசம்பந்த பெருமான் திரு ஆலவாய் பதிகத்திலே வளவர் கோன் பாவை என்று பாடவே அதையே இங்கே வளவர் திருக்குலக் கொழுந்து என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். வளைக்கை மாணி என்று போற்றுகின்றார். திருஞானசம்பந்த பெருமான் திரு ஆலவாய் பதிகத்திலே வரிவளை கை மடமானி என்று போற்றவே அதனையே இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் வளைக்கை மாணி என்று போற்றுகின்றார். செங்கமல திருமடந்தை என்று போற்றுகின்றார். ஆயிரம் இதழ் கமலத்தில் வீற்றிருக்கும் ஞானாம்பிகை போன்றவர் மங்கையர்க்கரசி அம்மையார். பங்கையச் செல்வி என்று திருஞானசம்பந்த பெருமான் திரு ஆலவாய் திருப்பதிகத்திலே போற்ற அதனையே இங்கே செங்கமல திருமடந்தை என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். கன்னி நாடு ஆள் தென்னர் என்று அடுத்து வருகின்றது. கன்னி நாடு என்பது பாண்டிய நாட்டை குறிக்கின்றது. அந்த பாண்டிய நாட்டை ஆள்கின்ற தெற்கில் உள்ள பாண்டிய நாட்டை ஆள்கின்ற தென்னவர்கள், அந்த தென்னர் குலப்பழியினை தீர்த்த தெய்வப்பாவை என்று போற்றுகின்றார். கூன்பாண்டியர் சமணத்தைச் சார்ந்து சைவ நெறிக்கு தீங்கு விளைக்க துணையாய் நின்ற சிவ அபராதமாகிய பெரும் பழி அது குலப்பழி.
ஒரு குலத்துள் வந்த ஒருவர் பெரும் புகழ் பெற்று வாழ்ந்தால் அவருடைய புகழ் அந்த குலம் முழுவதற்கும் சென்று சேருகின்றது. அதுபோலவே ஒருவர் செய்த பழியும் அந்த குலம் முழுவதும் பற்றும் என்பது நியதி நீதி. எனவே இது தென்னர் குலப்பழி. அத்தகைய தென்னர் குலப்பழியினை தீர்த்த தெய்வப்பாவை நம் மங்கையர்க்கரசி அம்மையார். அந்த குலப்பழி என்பது அந்த குலத்துள் வந்த கற்பரசியாராலே தீரப்பெறுவது என்பது இங்கே குறிப்பு. பாவை என்றால் பாவை போன்றவர் என்று பொருள். எங்கள் பிரான் சைவ உலகின் ஞானத் தலைவர் திரு ஞானசம்பந்த பெருமான் இந்த பெரிய தமிழ்நாட்டிற்கு வந்த இடரை எங்கள் பெருமானாராகிய சீர்காழி தலைவரது திருவருளினாலே நீக்கி தமது பொங்கும் ஒளியை தரும் திருநீற்றினை பரவச் செய்தவர் மங்கையர்க்கரசி பெருமாட்டியார். அம்மங்கையர்க்கரசி பெருமாட்டியாரின் திருவடிகளை போற்றுகின்றவர்களது திருவடியைக் கூட எம்மால் போற்ற முடியுமா என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் வியந்து போற்றி அருளுகின்றார். இரண்டாவது திருப்பாடல். பூசுரர் சூளாமணியாம் புகலிவேந்தர் போனக ஞானம் பொழிந்த புனிதவாக்கால் தேசுடைய பாடல் பெறும் தவத்தினாரை செப்புவது யாம் என் அறிந்து. தென்னர் கோமான் மாசில் புகழ் நெடுமாறன் தனக்கு சைவ வழித்துணையாய் நெடுங்காலம் மன்னி ஆசில் நெறி அவரோடும் கூட ஈசர் அடி நிழல் கீழ் அமர்ந்திருக்க அருளும் பெற்றார். பூசுரர் மறையவர்களின் தலைவராகிய சீர்காழி வேந்தர் சிவஞானம் உண்டு பொழிந்த தூய திருவாக்கினாலே ஞான ஒளியுடைய பாடலினால் பாராட்டப் பெறுவதற்கு உரிய பெரிய முன்னை தவம் உடையவர் மங்கையர்க்கரசி அம்மையார். திருஞானசம்பந்த பெருமானின் திருவாக்கு அது ஞானப்பால் உண்டமையினால் வெளிப்பட்ட புனித வாக்கு. சிவபெருமானை அன்றி வேறு எங்கும் செல்லாத திருவாக்கு. அத்தகைய திருவாக்கினால் பாடல் பெறும் தவமுடையவர் மங்கையர்க்கரசி அம்மையார். தேசு உடைய பாடல் பெரும் தவத்தினார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். தேசு என்பது அருள் ஞான விளக்கம், தவத்தினார் என்பது முன்னை பெருந்தவத்தினாலன்றி இப்பேறு பெற முடியாது. அவ்வாறு திரு ஞானசம்பந்த பெருமானின் திருவாக்கினால் பாடல் பெறும் தவமுடையவர் மங்கையர்க்கரசி அம்மையார். எப்படி என்றால், திரு ஆலவாய் திருப்பதிகம் மங்கையர்க்கரசி என்று ஆரம்பிக்கின்ற அந்த திருப்பதிகத்தினுள்ளே 1வது, 3வது, 5வது, 7வது, 9வது பாட்டுகளில் மங்கையர்க்கரசி அம்மையாரின் திருப்பணியை பாடி அருளியிருக்கின்றார் திரு ஞானசம்பந்த பெருமான். அதோடு 11வது பாட்டாகிய திருக்கடை காப்பினிலே மங்கையர்க்கரசி அம்மையாரை பாராட்டி அமைந்திருக்கின்றார். அதோடு மாணி நேர்விழி என்ற பதிகத்தினுள்ளே திரு ஞானசம்பந்த பெருமானால் முன்னிலைப்படுத்தி பாடி அருளப்பட்டவர் மங்கையர்க்கரசி அம்மையார். இவ்வாறு பிள்ளையாரால் முன்னிலைப்படுத்தி அருளிய பெருமை அம்மையார் மங்கையர்க்கரசி அம்மையார் ஒருவருக்கே சிறப்பாய் உரியது. அத்தகைய முன்னை பெருந்தவம் உடையவர் மங்கையர்க்கரசி அம்மையார். திரு ஞானசம்பந்த பெருமானின் திருவாக்கினால் பாடல் பெற வேண்டும் என்றால் முன்னை தவம் இருக்க வேண்டும் என்றார். திரு ஞானசம்பந்த பெருமான் சமணர்களையும் புத்தர்களையும் என்ற இந்த நலமில்லாதவர்களையும் தம்முடைய திருவாக்கினாலே பாடியிருக்கின்றாரே என்றால் அவரவர்க்கு ஏற்ற தகுதிப்படி அவர்களும் உய்ய வேண்டும் என்று பாடியருளவே அவர்களும் உய்வு பெற்றனர் என்பதே இதனுடைய பொருள். அப்படிப்பட்ட முன்னை பெருந்தவம் உடைய அம்மையாரது பெருமையினை நாம் என்ன என்று அறிந்து எப்படி போற்ற முடியும்? பாண்டிய மன்னராகிய குற்றம் நீங்கிய புகழினை உடைய நின்ற சீர் நெடுமாறனாருக்கு சைவத்திறத்தின் வழித்துணைவியாராகி நீண்ட காலம் நிலை பெற்றிருந்தவர் மங்கையர்க்கரசி அம்மையார். முன்பு திருஞானசம்பந்த பெருமானின் புராணத்தினுள்ளே பிள்ளையார் உடன் இருந்து பாண்டிய நாட்டு பதிகளையெல்லாம் வணங்கி பின் அவர்பால் விடைபெற்று மணமேல்குடியிலிருந்து தலைநகரான மதுரைக்கு நின்றசீர் நெடுமாற நாயனாரும் மங்கையர்க்கரசி அம்மையாரும் திரும்புகின்றார்கள் என்று வரை ஆளுடைய பிள்ளையார் புராணத்திலே பார்த்தோம். அதன்பின் நின்றசீர் நெடுமாற நாயனாரது புராணத்திலே அவரது புராணத்தை பற்றிய அளவில் அங்கே பார்த்தோம். அதன்பின் மங்கையர்க்கரசி அம்மையாரது பற்றிய வரலாற்றை இங்கே கூறி முடிக்கின்ற இந்த நிலைமையிலே அதற்கு அடுத்ததாக என்ன நிகழ்ந்தது என்ற வரலாற்றை மிகச் சுருக்கமாக தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளுவதையும் இங்கே கண்டு இங்கே நிறைவு செய்யும் அமைப்பினை நாம் காண்கின்றோம். மாசில் புகழ் நெடுமாறன் மாசு இல்லையாகச் செய்யப்பட்டமையால் அதன்பின் நின்றசீர் நெடுமாறன் என்று போற்றப்பட்டவர். அதற்கு முன் கூன்பாண்டியர் என்று இருந்தவர். அந்த ஆசு நீக்கப்பட்ட பின் திரு ஞானசம்பந்த பெருமானால் நீக்கப்பட்ட பின் நின்றசீர் நெடுமாறனாக ஆனார். அப்படிப்பட்ட நிலையிலே நின்றசீர் நெடுமாறநாயனாருக்கு சைவ வழித்துணையாய் அமைந்தவர் மங்கையர்க்கரசி அம்மையார். இது உயிருக்கு வழித்துணையாக அமைந்தது. முன்பு கூன்பாண்டியராக இருந்த பொழுது அம்மையார் அவர்தம் பாண்டிமாதேவியாராய் உடல் பற்றிய துணை என்ற அளவில் அமைந்து அவருடைய உயிருக்கு உரிய நன்மையை தாம் தேடிக் கொடுத்தார். அதன்பின் நின்றசீர் நெடுமாற நாயனார் சைவ திறத்திலே நின்றதனால் சைவ வழித்துணையாய் நெடுங்காலம் இருந்து மங்கையர்க்கரசி அம்மையார் சிவநெறி பாலித்தார். இவ்வாறு அம்மையாரது பிற்சரிதத்தை தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி நிறைவு செய்கின்றார். இவ்வாறு மங்கையர்க்கரசி அம்மையார் புராணம் அமைகின்றது. மூன்றாவது மற்றும் நிறைவு திருப்பாடல். வருநாள் என்றும் பிழையா தெய்வ பொன்னி வளம் பெருக்க வளவர் குலம் பெருக்கும் தங்கள் திருநாடு போர் செழியர் தென்னாடு விளக்கும் சீர் விளக்கின் செய்ய சீரடிகள் போற்றி ஒரு நாளும் தம் செயலில் வழுவாது அன்பர்க்கு உடை கீழும் கோவணமும் நெய்து நல்கும் பெருநாம சாலியர் தம் குலத்தில் வந்த பெருந்தகையார் நேசர் திறம் பேசலுற்றாம். நீர் பெருக்கு வரும் நாள் ஒரு காலத்தும் பொய்யாமல் வரும் தெய்வத்தன்மை வாய்ந்த காவிரி ஆறு வளம் பெருக்க சோழர் திருமரபு பெருக்கும் தங்களுடைய சோழ நாட்டினைப் போலவே பாண்டியர்களது பாண்டிய நாட்டினையும் விளங்கச் செய்த சிறப்புடைய விளக்காக திகழ்ந்தவர் மங்கையர்க்கரசி அம்மையார். அவரது செய்ய சிறிய திருப்பாதங்களை துதித்து அதன் துணையாலே இனி சாலியரது குலத்திலே அவதரித்த பெருந்தகையாராகிய நேசநாயனார். அவர் ஒரு நாளும் தனது செயலில் பிழையாமல் சிவன் அடியார்களுக்கு உடையும் கீழும் கோவணமும் நெய்து கொடுக்கும் பெருமை வாய்ந்தவர். அத்தகைய நேசநாயனாரது தன்மையினை பேசத் தொடங்குகின்றாம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறியருளி மங்கையர்க்கரசி அம்மையார் புராணத்தை நிறைவு செய்து நேசநாயனார் புராணத்தை தொடங்குகின்றார். நாமும் மங்கையர்க்கரசி அம்மையார் செய்ய திருப்பாதங்களை போற்றி நேசநாயனாரது திருப்புராணத்தை தொடர்ந்து சிந்திப்போம். மங்கையர்க்கரசி அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. நின்ற சீர் நெடுமாறநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் சிவகவிமணி ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.